கிறிஸ்துவுக்குள் பிரியமுள்ள சகோதர சகோதரிகளே, பெலன் தரும் தேவன் எபிசோட் ஆயிரத்தி ஐநூற்றி அறுபத்தி ஏழுக்காய் கர்த்தரை துதிக்கிறேன், மகிமைப்படுத்துகிறேன். இந்த நாளிலும் ஏசாயா தீர்க்கதரிசியினுடைய புஸ்தகம் எட்டாம் அதிகாரம் பதினெட்டாவது வசனத்தை நான் உங்களுக்காக வாசிக்கின்றேன். இதோ நானும் கர்த்தர் எனக்கு கொடுத்த பிள்ளைகளும் சீயோன் பர்வதத்தில் வாசமாயிருக்கிற சேனைகளின் கர்த்தராலே இஸ்ரவேலில் அடையாளங்களாகவும் அற்புதங்களாகவும் இருக்கிறோம். நானும் கர்த்தர் எனக்கு கொடுத்த பிள்ளைகளும் கர்த்தராலே அடையாளங்களாகவும் அற்புதங்களாகவும் இருக்கிறோம். இந்த வசனம் சொல்லுகிறது, முதலாவது பெற்றோர் கர்த்தராலே அற்புதத்தை பெற்றார்கள், பெற்று கொண்டிருக்கிறார்கள் என்று நம்ப வேண்டும். பெரியவர்கள் நம்ப வேண்டும். அப்பொழுதுதான் அவர்கள் பிள்ளைகளும் நம்புவார்கள். இங்கே தீர்க்கதரிசி மூலமாக வெளிப்படுத்தப்படுகிற காரியம், கர்த்தராலே தான் அற்புதம் நடக்கும், கர்த்தராலே தான் வாழ்க்கையின் சில ஆச்சரியமான அதிசயமான அடையாளங்களை பெற்றுக்கொள்ள முடியும். வேறு எங்கும் பெற்றுக்கொள்ள முடியாது. கர்த்தர் தான் தருவாரே தவிர கர்த்தரால் படைக்கப்பட்டவைகள் ஒரு நாளும் தராது. நான் உங்களுக்கு தெளிவாக சொல்லுகின்றேன். தண்ணீர் வெளிப்புறமாக சுத்திகரிக்கும், உட்புறமாக இருக்கிற அழுக்கை ஒரு நாளும் தண்ணீர் சுத்திகரிக்காது. சுத்திகரிக்கப்பட வேண்டுமானால் வெளிப்புறத்திற்கு தண்ணீரும் உட்புறத்திற்கு பரிசுத்த ஆவியானவரும் பரிசுத்தராகிய இயேசு கிறிஸ்துவும் மாத்திரம்தான் உதவி செய்ய முடியும். அவர்கள்தான் அற்புதம் செய்கிறவர்கள். இன்றைக்கும் இந்த செய்தியை கேட்டுக்கொண்டிருக்கிற சகோதரனே, நீயும் உனக்கு கொடுத்த பிள்ளைகளும் அற்புதங்களாக அடையாளங்களாக மாற வேண்டுமா, வாழ வேண்டுமா? கர்த்தரையே நம்புங்கள், கர்த்தரையே சேவியுங்கள், கர்த்தரையே பரிசுத்தம் பண்ணுங்கள். இன்றைக்கும் மற்றவர்களை குறித்து நாம் சொல்வதற்கு முன்பதாக கிறிஸ்தவத்திலே அநேகர் கர்த்தரை தவிர்த்து பத்து நாட்கள் பதினைந்து நாட்கள் என்று சொல்லி வேறு சிலரால் கர்த்தருக்கு பணிவிடை செய்தவர்களை பரிசுத்தமாய் கருதி காத்து கிடக்கிறார்கள்.
வேதம் சொல்லுகிறது, கர்த்தர் மாத்திரம்தான் பரிசுத்தர். அவருக்கு பணி செய்தவர்களை எல்லாம் நீங்கள் பணிந்து கொள்ளக்கூடாது. யோவானை ஒரு சமயம் பணிந்து கொள்ள வந்த பொழுது யோவான் சொன்ன ஒரு காரியம், நானும் உன்னை போல ஒரு மனிதன், என்னை பணிந்து கொள்ளக்கூடாது என்று எச்சரித்தார். இது வேத புத்தகத்திலே இருக்கிறது. இன்றைக்கும் இந்த செய்தியை கேட்டுக்கொண்டிருக்கிற சகோதர சகோதரிகளே, கர்த்தர் மாத்திரம்தான் உங்களுக்கு அற்புதத்தையும் அடையாளத்தையும் செய்ய முடியும். இயேசு கிறிஸ்து மாத்திரம்தான் உன்னுடைய அற்புதத்திற்கும் அடையாளத்திற்கும் காரணராக இருக்க முடியும். அவருக்கு பணிவிடை செய்தவர்கள் அல்ல. எனவே செய்தியை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு பெரியவர்களை, பெற்றோர்களை, பிள்ளைகளை, கர்த்தராலே நாங்கள் அற்புதங்களாக அடையாளங்களாக இருக்கிறோம் என்று நம்புங்கள். உங்கள் வாழ்க்கையில அற்புதம் நடக்கும், அதிசயம் நடக்கும். கண்களை மூடி ஜெபிக்கலாம். கர்த்தராலே நாங்கள் அற்புதங்களாக அடையாளங்களாக இருக்கிறோம் என்று சொல்லி ஏசாயா தீர்க்கதரிசி வெளிப்படுத்தினதைப் போல, பெற்றோர்களே, பிள்ளைகளே, கர்த்தரால் மாத்திரம்தான் நீ அற்புதமாக அடையாளமாக வாழ முடியும் என்று நம்புங்கள். அவர் உங்களுக்கு அற்புதத்தை செய்வார். அவர் மூலமாக அடையாளத்தை நீங்கள் காண்பீர்கள். கர்த்தராலே அற்புதம் நடக்கும். கர்த்தர் உங்களுக்கு ஒரு அடையாளத்தை காட்டுவார். யூதா தேசத்து ராஜாவாகிய ஆகாசிடத்தில் ஏசாயா தீர்க்கதரிசி சொன்னார், நீ ஒரு அடையாளத்திற்காக கர்த்தரிடத்தில் வேண்டிக்கொள் என்று சொன்னார். அவர் மறுத்த பொழுது, நீ மறுத்தாலும் மறுதலித்தாலும் வருங்காலங்களிலே பரலோகம் ஒரு அடையாளத்தை இந்த பூலோகத்திற்கு கொடுக்க போகிறது. அவர்தான் இயேசு. அவருக்கு இம்மானுவேல் என்று பெயரிடுவார்கள் என்று சொல்லி ஏசாயா தீர்க்கதரிசிக்கும் தாவீதின் வம்சத்தாருக்கும் எச்சரிக்கையாக சொல்லப்பட்டது. இன்றைக்கும் கூட உங்களுக்கு ஒரு அடையாளத்தை, உங்களுக்கு ஒரு அற்புதத்தை கொடுக்க ஆண்டவராகிய இயேசு ஆயத்தமாயிருக்கிறார். அவரை நம்புவீர்களா? அவரிடத்தில் வருவீர்களா? இயேசுவை நம்புங்கள். உங்கள் பிணிகள் மாறும், வியாதிகள் மாறும், வேதனைகள் மாறும், கண்ணீர் துடைக்கப்படும். ஏன்? உன் வாழ்க்கை ஒரு அற்புத வாழ்க்கையாய், உன் பிள்ளைகள் வாழ்க்கை அற்புத வாழ்க்கையாய் மாறும். மற்ற குடும்பத்தினருக்கு மத்தியிலே ஆண்டவரை நேசிக்கிற, இயேசுவை நேசிக்கிற நீ ஒரு அடையாளமாக மாற்றப்படுவாய்.
உன் வாழ்க்கை அற்புதமாக அடையாளமாக மாற கர்த்தரையே நம்பு. அப்படியே கர்த்தர் செய்வார். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் பிதாவே, ஆமேன்.